சங்கீதம் 18:27. மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்றும் மனத்தாழ்மையுள்ளவர்கள் கனமடைவார்கள் என்றும் வேதாகமம் சொல்லுகிறது. கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது மனத்தாழ்மை. உதாரணமாக சத்துருக்கள் நமக்கு விரோதமாக தீங்கு செய்தாலும், நமக்கு விரோதமாக சாப வார்த்தைகளை பேசினாலும் நாம் நீடிய பொறுமையோடு அவர்களை சகித்து ஆசீர்வதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்மிடத்தில் எந்த விதத்திலும் பெருமை இருக்கக்கூடாது. ஏனென்றால் தன்னை பற்றிய மேட்டிமையான எண்ணங்களை கொண்டிருப்பவர்களை தேவன் வெறுக்கிறார், அவர்களை தாழ்த்துவார். அதனால் தேவையற்ற பெருமைகளை தவிர்த்து தேவனை குறித்தே நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். அதனால்தான் பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன் என்று சாலமோன் கூறுகிறார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.